ஹாய் மக்களே, நம்ம Golden Associate innovative product channel G A I P. So நாம இன்னைக்கு நம்ம மல்டி மேக்கரில் பிரெட் டோஸ்ட்டு ஒரு பிரெட் ஆம்லெட் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் சொல்லலாம். ஜஸ்ட் உங்களுக்கு சீஸு, கீ, பட்டர் எதனாலும் போட்டுக்கலாம். போடலனாலும் அப்படியே கூட பண்ணலாம். ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு பிரெட் டோஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரெட் டோஸ்ட்டு ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ இதிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட் பண்ணுறீங்க. ஸோ பிரெட் ஆம்லெட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி எக்கு நல்லா டீப் அடிச்சுக்குங்க. ஆம்லெட் அப்படியே ஊற்றிட்டேன். ஸோ ஊற்றிட்டு இதை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது மேலே வந்து உங்களுக்கு டோஸ்டிங் ப்ரெட் வைக்கலாம், இந்த மாதிரி ப்ளைன் ப்ரெட்டையும் வச்சுக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு இது வச்சுட்டு டிப் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மாதிரி டிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு மேலே வந்து கீ, பட்ரு, சீஸு, ஆயில் என்னென்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை மூடிட்டிங்கன்னா பஃபியான பிரெட் ஆம்லெட் ரெடி. ஸோ ஒரு பேச்சுலர்ஸ்லாம் இருக்கீங்க, அவுட்டோருக்கு போகிறீங்க, டூர் இருக்க போகிறீங்க, எங்கேனாலும் ரெடிமேடாக பிரெட் ஆம்லெட் கிடைக்கும். ஸோ பிரெட் ஆம்லெட் நம்ம ஈஸியாக பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக உங்களுக்கு ஒரு பிரெட் ஆம்லெட் வந்துடும் பாருங்கள். பிரெட்டு டோஸ்ட் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பிரெட் ஆம்லெட் பண்ணிக்கலாம், பிரெட்டு சாண்ட்விச் பண்ணிக்கலாம், பாம்பே டோஸ்ட்டு பாலில் முக்கிட்டு நீங்கள் பாம்பே டோஸ்ட் பண்ணாலும் வரும் இதில். ஸோ இந்த மல்டி மேக்கர் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். டோர் ஸ்டெப் டெலிவரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.